கிம் முக்த திக்த மமுனாகர பல்லவந்தே காத்ரே பிரமுக்ய நிரகாக்கில நிர்விசங்கா. கூரத்தாழ்வான்கிற ஆச்சாரியர் அதிமானுஷஸ்தவம்ங்கிற பிரபந்தத்திலே தெரிவிக்கிறார். நீ என்னத்துக்கு உடம்பு முழுக்க வெண்ணையை பூசிண்டு வீட்டுக்கு வேற வெளியில வந்துருவாராம். திருடி முடிச்சுட்டு மிச்சம் இருக்கிற வெண்ணையெல்லாம் உடம்புல பூசிண்டு வெளியில வந்து நான் தான் ஏன் யாரும் என்னை பார்க்க மாட்டேங்கிறீள், நான் தான் வெண்ணெய் திருடினேன், நான் தான் வெண்ணெய் திருடினேன்னு சொல்லிக்கிறான் இல்லையோ. என்ன திருடினாலும் நண்பர்களுக்குரிய பாகத்தை சரியா முதல்ல பிரிச்சு கொடுத்துருவானா. எந்த திருட்டும் எப்ப தெரியுமா வெளியில வரும்? லஞ்சம் எப்ப வெளியில வரும்னால் போக வேண்டிய பங்கு ஒழுங்கா போகாட்டா விஷயம் வெளியில வந்துடும். அதனால கண்ணன் அந்த பங்கை சரியா கொடுத்துருவோம். இவனுக்கு நீ ஒன்னு எடுத்துன்னு போ, நீ ஒன்னு எடுத்துன்னு போ, வைகலும் வெண்ணெய் கைகலந்துண்டான். திருத்தராஷ்டிரா அதை பார்த்தான்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா? உனக்கு தெரிந்த கண்ணன் அவன் சிறு வயதுல திருட்டு பொருளை கூட பிரிச்சு கொடுத்தான்னு உனக்கு தெரியுமே. நீ உன்னுடைய சொத்து அவர்களுடைய சொத்துன்னு சரிவர பிரிச்சுட்டியானால் இந்த லாபம் போரும் நினைத்தா நீ சுகமா இருக்கலாம். எல்லா லாபமும் உனக்கு வேணும் நினைத்தியானா உனக்கு துக்கம்தான் வந்து சேரும். இது நம்ம அன்றாட வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டியது. நமக்குன்னு இன்னதுன்னு இருந்துவிட்டால் போதும். எத்தனை வீடு நமக்கு வேணும் சொல்லுங்க? நமக்கு ஒரு பத்து வீடு இருந்தா என்ன ஒரு ஒரு நாள் ராத்திரி ஒரு ஒரு வீட்டில் போய் படுத்துக்க முடியுமா? மேலும் ஒரு வீட்டில் படுத்துனுட்டு இன்னொரு வீட்டுக்கு போனாலே முதல்ல தூக்கமே சரியா வராது. நமக்கு ஒரு வீடு தான் பழகிருக்கு, அந்த உடஞ்ச கட்டில் தான் பழகிருக்குன்னு வச்சுங்க, அதுல படுத்துட்டா தான் தூக்கம் வரும். இப்போ ரொம்ப நாளா பாயில படியவங்களாம் பாயில படுத்துக்கிறோம். அந்த பாய் கொஞ்சம் கிழிஞ்சு கொடுத்துனாலும் வேற ஏதானும் புது பாய் போட்டால் நாலு நாளைக்கு அது கிழிகிற வரைக்கும் தூக்கம் வராதோன்னு சந்தேகமா இருக்கும். ஏன்னா அந்த பாயிலேயே பழக்கப்பட்டுட்டோம். சில பேருக்கு ரயில் வண்டியில போறச்சே தூங்கி பழக்கம். அதனால வீட்டுல படுத்துட்டு அசைச்சு விட்டுட்டே இருந்தா தான் தூங்குவா. ஏன்னா அது அப்படியே தூங்கி. சில பேர் மாட்டுக்கொட்டில் பக்கம் படுத்திருந்தா அதனுடைய சத்தத்தை கேட்டுட்டே தூங்கி பழக்கம். கண்ணனுக்கு மானு மாடு கன்றுகள் கத்தர சத்தம் கேட்கலே தூக்கமே வராதாம். ஆக இப்படித்தானே நாம் பழக்கப்பட்டிருக்கிறோம். திருத்தராஷ்டிரா, உனக்குன்னு அவர்கள் தெரிந்தவர்கள், உன் பழக்கம் அவர்களை இத்தனை நாளும் நன்றாக வளர்த்து வந்தாய். பிரித்து கொடுக்க வேண்டியதை கொடு. நமக்குன்னு இருப்பது எப்போதுமே நமக்கு இருக்கும். அது அதிகமாக நம்ம மனசு அதீதமான ஆசைப்படும். ஆசைப்படும் போதெல்லாம் சில பேர் சொல்லுவார்கள், நான் வேட்டி நூத்தி எட்டு வேட்டி வச்சிருக்கேன், நான் புடவை இரநூறு புடவை வச்சிருக்கேன், வச்சுக்கலாம். கட்டிக்கிறது ஒன்று தான் கட்டிக்க முடியும். அதுக்குன்னு நாலஞ்செல்லாம் சுத்தின்னு வந்தோம்னா ஏன் என்ன ஆச்சு இவருக்கு இன்னைக்கு, என்னத்துக்கு இத்தனை சுத்தின்னு வராரு நாமே கேட்போம் இல்லையோ. இது நமக்கே பைத்தியக்காரத்தனமா சிரிப்பா இருக்கு. ஆனா என்னத்துக்கு வீணா வாங்கி வச்சுக்கிறோம்? அதே சமயத்தில் அந்த பணத்தை எத்தனையோ நல்லத்துக்கு பிரயோஜனப்படுத்திருக்கலாம் இல்லையோ. நமக்கு இருக்கிறது சிலது போதும். அந்த போதுங்கிறத நாம தான் அப்பப்ப நம்ம நெஞ்சுக்கு சொல்லிக்கணும். ஆத்மாங்கிறது தான் நாம், நம்முடையது மனசு, மனசு நாம் அல்ல, கண்ணு நாம் அல்ல. நான்னு சொன்னா அது ஆத்மா. ஆத்மாவுக்கு இந்த ஆசை எதுவுமே இல்லை. இந்த உடம்பு மனசும் சேர்ந்து தான் ஆத்மாவை போட்டு சம்சாரத்தில் அழுத்துகின்றன. ஒரு மாணிக்க கல்லு சேர்ல விழுந்துட்டா எப்படி ஒளி இழந்துருமோ, ஆத்மா அப்படித்தான் இந்த சரீரத்துக்குள்ளே துன்புறுகிறான். நாம தான் நம்ம நாம்ங்கிற ஆத்மா நம்ம மனசுக்கு ஓம் வழியெல்லாம் நாம் போறதா இல்லை, சாஸ்திர வழிக்கு நீ வர்றதா இருந்தா வா, தர்மம் என்ன சொல்லித்தோ அவ்வழிக்குவான்னு கூப்பிட வேண்டும் இல்லையோ, அதை மறந்துராத திருதராஷ்டிரா. யப் பிரமாணம் ந ஜானாதி ஸ்தானே விருத்தௌ ததாக்ஷயே கோஷே ஜனபதே தண்டே நச ராஜ்யே அவதிஷ்டதே யஸ்து ஏதானி பிரமாணானி யதோக்தான்யனுபஷ்யதி யுக்தஹ தர்மார்த்தயோர் ஞானே ச ராஜ்யம் அதிகச்சதி. யாரொருத்தன் கீழ் சொன்ன நாலஞ்சினுடைய அளவை சரியா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கானோ அவன் வாழ்க்கையில் சுகமாக இருக்கிறான், அவனுக்குத்தான் தூக்கம் வருகிறது. மராஜ்யம் ந ராஜ்யம் பிராப்தமித்தேவ வர்த்தித்தவ்யம் அசாம்பிரதம். இன்னொன்னு யோசித்துப்பார், ராஜ்யம் இப்ப கையில கிடைச்சுடுத்து, ஒரு தடவை பாண்டவர்களுக்கு பிரிச்சு கொடுக்காத நம்ம கையில தக்க வச்சுனுட்டால் அப்புறம் எப்பவுமே இருக்கும் நினைக்கிறியே, அப்படி இல்ல திருதராஷ்டிரா. அது எப்ப இன்னொருத்தனுடைய சொத்து உங்ககிட்ட இருக்கோ நீ அவனை காட்டிலும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டி வரும். நம்ம சொத்து நம்ம கிட்ட இருக்குன்னா ரொம்ப திரும்பி பார்க்க வேண்டிய தேவையில்லை, அது நம்ம விட்டு போகாது. ஆனா இன்னொருத்தரதை கொண்டு வச்சுட்டு இருக்கோம்னா திக்கு திக்குன்னு உள்ள அடிச்சுட்டே இருக்கும், இது என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னுட்டு கடைசியில நீ என்னைக்குமே தூங்க போறது இல்லை. இப்பவான தேவையில்லை, இப்ப மட்டும் தூங்கலை. ஆனா அந்த சொத்தை உன் கையோட நீ வச்சிருந்தே ஒரு நாளும் உனக்கு தூக்கம் வராது. இதை பாதுகாக்கிற வழி தெரியாமல் துன்பப்பட்டு போவாய். ஒரு வியாபாரத்தை தொடங்கிவிட்டா மட்டும் போருமா? அதை சரிவர நடத்துற வரைக்கும் தூக்கம் வராது. நம்ம ரொம்ப வசத்தியான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் பேசாம இருந்தீங்கன்னா இன்னும் நாலு பேர் ஓட்டப்பந்தயத்துல எப்பவோ தாண்டிட்டு போயிடுவான். ஒரு ஆட்டத்தை தொடங்கியாச்சுன்னா ஆடிண்டே தான் இருந்தாகணும். நீ இப்ப தொடக்கத்துல இன்னொருத்தன் சொத்தைங்கிறத எடுக்க ஆரம்பிச்சுட்டே இந்த அதர்மம் உன்னை விட்டு விலகவே விலகாது. அதனால திருத்திக்கணும்னா இப்ப மனத்தை திருத்திக்கொள். சாந்திக்காக எந்த விலையும் கொடுக்கலாம். நம்முடைய அவமானத்தை தவிர, குலத்தினுடைய தர்மத்தை தவிர, ஒழுக்கத்தை தவிர மற்ற எதை வேணும்னாலும் சாந்திக்காக விலையாக கொடுக்கலாம். எனக்கு நிம்மதி வேணும்னுட்டால் அது பணத்தை கொடுத்து வாங்கணுமா? கொடுத்துடுங்கோ. இல்லைன்னா மனசு அலப்பாஞ்சுட்டே இருக்கும். ஒரு சிறு பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக யாரோடையான சண்டைன்னு வச்சுங்கோ, அது என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னு மனசு துணுக்கு துணுக்குன்னே இருக்கும். அவர்களை கூட்டு இன்னதான்னு சொல்லி முடிச்சு விட்டுடுங்கோ, நமக்கு நிம்மதி, அவரும் நம்ம இடத்துல வரப்போறதில்லை. எப்படியும் கொடுக்க வேண்டியதுதான். இன்று இல்லாட்டா நாளைக்கு, நேத்துக்கு இல்லாட்டா இன்னைக்கு. இந்த மனசு பக்குவம் வர்றதுதான் முக்கியமே தவிர வந்துடுத்துன்னா நிம்மதியா நீங்க தூங்கச்சேதான் அது எவ்வளவு சாந்தின்னு தெரியும். தூங்கி எழுந்து வரும். சில பேரை பார்த்தேன்னா நேற்று ராத்திரி ரொம்ப சுகமா தூங்கினேன் இப்படின்னு சொல்றாளோ இல்லையோ, சுகமா தூங்கினேன் நீரே, நீர் தான் தூங்கி போயிட்டீரே, அப்புறம் சுகமா தூங்கினீரா துக்கமா தூங்கினீரான்னு உமக்கு எப்படி தெரியும்? நானும் தூங்கியாச்சு, கார்த்தால எழுந்து என்ன ஆனந்தமா தூங்கினேன்னா, தூங்கினவனுக்கு ஆனந்தம் தெரியுமான்னா தூக்கமே ஆனந்தம்னு புரிகிறது இல்லையோ. அந்த தூக்க ஆனந்தமா வரணும்னால் சாந்தி நிலவினால்தான். அதற்காக எதை கொடுக்க வேணுமோ கொடுத்துத்தான் சாந்தியை வாங்க வேண்டும். நஷ்டப்படணும்னு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, கச்சியம்பூஷன் கரோகரா.